பேச்சு பலன் பன்னெண்டு ராசிக்குமான மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேது பெயர்ச்சியானது இடம்பெற போகிறது. அக்கேது பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிக்கும் மேசந்துறக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றது என்பதை ஒரே வீடியோவில் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை பார்க்கலாம். கேது பெயர்ச்சியானது கிரகம் நீண்ட காலமாக கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். தற்போது மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இருந்து கேது பகவான் ஆனவர் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு, சூரியனுக்கு சொந்தமான சிம்ம ராசிக்கு நுழைய போகின்றார். ஐந்து மணி எட்டு நிமிடத்துக்கு பதினெட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ராகு மற்றும் கேது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது சுமார் பதினெட்டு மாத இடைவெளியில் நிகழும். ஆகவே பதினெட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினெட்டு மாதங்களுக்கு பிறகுதான் அடுத்த ராகுகேது பெயர்ச்சி நடைபெறும். சரியா? இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் கேதுவினால் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கேதுவானது பின்னோக்கி நகரும் கிரகமாகும். இது கேது ராகு கிரகமானது பின்னோக்கி நகரும். அது அதனால்தான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பின்னோக்கி நகருகின்றது. சரியா? ஆகவே கேது மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். மற்றும் இந்த ஆண்டு முழுவதும் சிம்மத்தில் இருக்கும் கிரகம் முக்கியமாக மூன்று, ஆறு மற்றும் பதினொன்றாம் வீட்டில் நல்ல பலன்களை தரும் கருதப்படுகின்றது. பன்னிரெண்டாம் வீட்டில் குரு ராசிகளில் கேது இருந்தால் அது அந்த நபருக்கு முக்கிய முக்தி அளிக்கும். அதாவது ஜாதகத்தில் முதல்ல கேது பேச்சு பலனை பார்க்குற முதல் ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருந்தால் அது அந்த நபருக்கு முக்தி அளிக்கும் கிரகமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேது பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு என்ன பலன்களை கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நிழல் கிரகமாக கருதப்படும் இந்த ராகுவும் கேதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசியில் கேது சஞ்சரிப்பது உங்கள் ராசியின்படி உங்களுக்கு என்ன பலன்களை எந்தெந்த பகுதிகளில் போராட வேண்டியிருக்கும், நம்பிக்கையின் கதவுகள் உங்களுக்கு திறக்குமா, இதனுடன் கேது கிரகத்தின் அனுகூலத்தை பெற நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த பதிவை முழுமையாக வீடியோவை பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேசம் தொடக்கம் மீனன் ராசிக்கு வரைக்கும் பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களே, கேது ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கின்றார். இந்த வீடு அன்பின் வீடு என்றும் கல்வி மற்றும் குழந்தைகளின் வீடு என்றும் அழைக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் இங்கு கேதுவின் பேச்சு உங்களுக்கு ஜாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது மே மேசராசி அன்பர்களே. இந்த நிலையில் மாணவர்களுக்கு இது ஒரு புறம் நல்ல சூழ்நிலையாக இருக்கும். அதே வேளையில் தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் ஏற்படும் மேசராசி மாணவர்களே.
தொல் தொல்லியல், புவியியல் நிலைமைகள், ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற சாதாரண பாடங்களை தவிர வேறு பாட வேறு பல பாடங்களை படிப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நீங்கள் தந்திர மந்திரங்களிலும் ஆர்வமாக இருக்கலாம். இங்குள்ள கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்கள் காதல் உறவுகளில் மோதல்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் ஏற்படும். காதல் உறவில் மோதல் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையிலான உணர்ச்சிகளின் பரிமாற்றம் குறையும் மற்றும் தவறான புரிதல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மேசராசி என்பர்களே, நீங்கள் ஏமாற்றப்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளை பற்றிய சில கவலைகள் அதிகரிக்கும் அதிகரிக்கக்கூடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மேசராசி என்பர்களே, திட்டம் போட்டு யோசித்து நிதானத்துடன் கதையுங்கள், நிதானத்துடன் செயற்படுங்கள். கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். மேசராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று கோயிலில் முக்கோண கொடியை ஏற்ற வேண்டும். அதாவது கொடி, சின்ன கொடியொன்று வாங்கி ஏற்றலாம். முக்கோண கொடியொன்றை ஏற்றுதல். அடுத்தது செவ்வாய் செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசராசி என்பவர்களே, செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் அம்மனுக்கு நெய் தீபம் இடுதல், குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தல் மற்றும் உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் நன்றாக இருந்தால், அதாவது பன்னெண்டு ராசிகளிலும் என் நீங்கள் என்ன எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக நான் போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து பிறப்புக்கு இடையிலான திசை, அதாவது யோக திசை, யோகமற்ற திசை எது எது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, தொடரெழுத்து, வழிபட வேண்டிய கடவுள் எல்லாவற்றை பற்றியும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். அதையும் பாருங்கோ. இது வந்து கேதுக்கான பரிகாரம். நீங்கள் வந்து கேதுக்காண்டி கேதுவையும் விநாயகரையும் வழிபடுவதுடன் செவ்வாய்க்கிழமையில் உங்களுக்கு ஏழரை சனியும் நடைபெறுவதனால் சனி பகவானையும் வழிபடுவதோடு செவ்வாய் கண் முருகப்பெருமான் வள்ளி தேவயானையுடனும் கூடிய முருகப்பெருமானை வழிபடலாம். நெய்விளக்கேற்றி அம்மனை வழிபடுதல் போன்றன செய்து வாருங்கள். ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியில் நான்காம் வீட்டில் இருக்கும். கேது உங்கள் நான்காவது வீட்டில் பேச்சிக்கும் போது குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடையே தேவையற்ற பதற்றம் மற்றும் தவறான புரிதல்கள் அதிகரிப்பதால் குடும்ப சூழ்நிலையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நீங்கள் குடும்பத்தில் அமைதியின்மையை உணர்வீர்கள். எனவே நீங்கள் வீட்டில் குறைவாக இருப்பீர்கள். வெளியில் அதிக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். உங்கள் தாயார் உடல்நலக் குறைவால் சிரமப்படக்கூடும். கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் போது நீங்கள் மார்பு அல்லது நுரையீரல் தொற்று ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலைகளில் உங்கள் உடல் நலம் மற்றும் உங்களை சுற்றியுள்ள நிலைமைகள் மற்றும் குடும்ப உறவுகளை நீங்கள் கவனித்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே. இதன் மூலம் நீங்கள் இணக்கத்தை அடையலாம் மற்றும் பரஸ்பர உறவுகளை நிர்வகிக்கலாம். உங்களுக்கான பரிகாரம் கேது பகவானின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். கேதுவுக்காண்டி கேதுவையும் விநாயக பெருமானையும் வழிபடுவதும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து கொள்ளுங்கள். என்றால் அதில் உங்களுக்கு திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் உங்கள் ஜாதகத்து யோகம் என்ற என்ன திசை என்ன கேது ராகு எது கூடாட்டியும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. உங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியமும் உங்கள் ஜாதகத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. கிரகங்களின் இயக்கங்களில் முழுமையான கணக்கை அறிந்து கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கான பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் பேச்சிக்கின்றார். கேது மூன்றாவது வீட்டில் பேச்சிப்பது சாதகமாக கருதப்படுகின்றது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் தைரியமும் அதிகரிக்கும். ஒவ்வொரு வேலையையும் முழு நேர்மையுடன் கடின உழைப்புடனும் செய்வீர்கள். மத நடவடிக்கைகளில் உங்கள் மனதின் ஆசைகள் விழித்து கொள்ளும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்களுடன் மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மிதுனராசி என்பவர்களே, குறுகிய சமய பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்கள் மனம் ஒரு ஆழமான இடத்தில் கவனம் செலுத்தும் வாய்ப்பு அதிகம். இந்த நேரத்தில் பல நல்ல மன எண்ணங்களும் உங்கள் மனதில் தோன்றும். மிதுனராசி என்பவர்களே, உங்கள் பணியிடத்தில் நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேது பேச்சுக்கு பிறகு கேது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில உடல் பிரச்சனைகள் உங்கள் உடன் பிறந்தவர்களை தொந்தரவு செய்யலாம். எனவே தேவைப்பட்டால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும். மிதுனராசி அன்பர்களே, இந்த பேச்சின் தாக்கத்தால் உங் நீங்கள் ஒரு சொத்தை வாங்குவதில் வெற்றி பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்புக்கள் இருக்கு, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் ஒன் கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட போட நத்திவிட்டு நீங்கள் பார்த்து பயமெல்லாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் என்ற சேனல் தான். Vasiragi B A S I R A G I Vasiragi என்ற பேரில் இருக்கிற யூடியூபில் இருக்கிற சேனல்லாம் இந்த சேனல் தான். Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலும் என்ற சேனல். இது Vasiragi கைரேகை ஜோதிடம். இதில் கைரேகை சம்பந்தமாக பிறப்பிலிருந்து கூட சொல்கிறோம், கல்யாணத்துக்கு கூட சொல்கிறோம், அரச வேலை, தனியார் வேலையா, வேலை இல்லாத கைரேகையா, ராகு கேது எல்லா மேடுகள், சனி பேச்சு, சனி மேடு, குரு மேடு என்று சகல மேடுகள் பற்றி, ரேகைகள் பற்றி, உங்கள் கையில் இருக்கின்ற ரேகை குறியீடுகள், பள்ளிகள், எல்லா புள்ளிகளை பற்றி எல்லாம் அறிந்து கொள்ளலாம். திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் கையை வைத்து உங்களுக்கான ஜாதகத்தை வைத்து எப்படி எதிர்காலத்தை வாழ்க்கையில் நடக்கிறத, பிறப்பிலிருந்து நடக்க போறதை அறிந்து கொள்ளலாமா? அதை போல கைரேகை வைத்தே நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கு நட்சத்திரத்துக்கு மற்ற பெண்களுக்கும் சொல்லியிருக்கின்றேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு சொத்தை வாங்குவதில் வெற்றி பெறலாம். வணிகம் தொடர்பான அபாயங்களையும் எடுக்க தயாராக இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் கேதுவின் சுப பலன்களை பெற நாய்க்கு உணவளிக்க வேண்டும். மிதுன ராசி என்பர்களே, நாய்க்கு உணவளிக்க வேண்டும் கேதுவின் சுப ப பலன்களை பெற. ஏனென்றால் கேது உங்களுக்கு நன்மைகளை செய்வார். இன்னும் அதிக நன்மைகளை செய்வதற்காக நாய்களுக்கு உணவளியுங்கள். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் பேச்சு போகின்றது. இரண்டாவது வீடு உங்கள் பணம், பேச்சு மற்றும் குடும்பத்தின் வீடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வீட்டில் கேது பேச்சிப்பது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த வாழ்க்கையை தரும். ஒரே நேரத்தில் ரெண்டு அர்த்தங்களை கொண்ட பல விஷயங்களை சொல்வீர்கள். இனி அதன் நல்ல கெட்ட நல்ல அல்லது கெட்ட அர்த்தத்தை எடுத்துக்கொள்வது எதிரில் இருப்பவரை பொறுத்தது. அத்தகைய சூழ்நிலையில் சிலர் உங்கள் வார்த்தைகளை புண்படுத்தலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் சில சிக்கல்கள் சம்பாதி சந்திக்க நேரிடும் மற்றும் நீங்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்க முயற்சிப்பீர்கள். இங்குள்ள சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்று நீங்கள் உணர்வீர்கள் கடகராசி என்பர்களே. எனவே நீங்கள் எல்லோரிடம் இருந்தும் ஓட முயற்சிப்பீர்கள் மற்றும் உங்கள் குடும்ப குடும்ப உறவுகளை கெடுக்கலாம் அல்லது மக்கள் உங்களை குறைவாக விரும்புவார்கள். ஆனால் நீங்கள் இதயத்தில் மோசமாக இருக்க மாட்டீர்கள். உங்கள் சூழ்நிலைகளை கையாள்வதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் கடகராசி என்பர்களே. இந்த பேச்சியின் போது வாய் புண்கள், பல்வலி போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இரத்த அழுத்தம், மன அழுத்தமும் உங்களுக்கு ஏற்படும் கடகராசி என்பர்களே. யோகா, உடற்பயிற்சி போன்றன மனதை கட்டுப்படுத்தும் பயிற்சி மற்றும் விட்டு கொடுத்து செல்லுதல் மற்றும் யோசித்து திட்டம் போட்டு செயற்படுங்கள். கேது பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் மனைவி அல்லது கணவன் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் கடகராசி என்பர்களே. எனவே அவர்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு துர்வாங்கூர் அர்ச்சனை செய்ய வேண்டும். விநாயக பெருமானை நீங்கள் தினமும் வழிபட்டு வாருங்கள். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் முதல் வீட்டில் பேச்சிக்கப் போகின்றது. எனவே இது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது பேச்சு தான் நான் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல சனி பேச்சு, குரு பேச்சு பலனெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா போட்டிருக்கிறேன். கேது பேச்சு மட்டும் கேது பேச்சியும் ராகு கேது பேச்சியும் பிரித்து பன்னெண்டு ராசிக்கும் ஒரே அடியா வீடியோவா போடுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். இது கேது பே கேதுக்கான பேச்சு மட்டுமே. அடுத்தது ராகுக்கான பே பேச்சியை பற்றி போடுவேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம்.
கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் போது உங்கள் உடல்நல பிரச்சனைகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் அல்லது தொற்று நோய்களுக்கு கூட நீங்கள் மருந்து ஆலோசனையை பெற வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மனதில் பற்றின்மை உணர்வு எழும். உங்களுக்கு சுற்றியுள்ள வாழ்க்கையால் நீங்கள் கொஞ்சம் தொந்தரவு செய்யலாம். உங்கள் எண்ணங்கள் வித்தியாசமாக இருப்பது உங்கள் மனைவி அதை புரிந்து கொள்ளாததாகவும் திருமண உறவுகளிலும் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உங்கள் திருமண வாழ்க்கையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். சில விஷயங்களில் அவர்களிடமிருந்து மறைக்கிறீர்கள் என்று அவர்கள் உணர்வீர்கள். அந் அந்த பேச்சு வணிக உறவுகளுக்கு மிகவும் சாதகமானது என்று கூற முடியாது. உங்கள் வணிக தின் அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனை பெற வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் முடிவெடுக்கும் திறன் பாதிக்கப்படலாம். மனதில் மத சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆகவே பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று சிறு குழந்தைகளுக்கு வெல்லம், அதாவது கற்கண்டு போன்றதை பிரசாதமாக வழங்க வேண்டும். கன்னிராசி என்பர்களே, பலன். கன்னிராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் பேச்சிக்க போகின்றது. இது இந்த பேச்சு உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது கன்னிராசி என்பர்களே. எனவே நீங்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். முதலில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் கன்னிராசி என்பர்களே. உங்கள் திடீர் செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் அவசியமானதாக இருக்கும் மற்றும் நீங்கள் கட்டாயம் அதை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அவர்களின் திடீர் வருகை உங்கள் நிதி நிலையில் சுமையை ஏற்படுத்தும் மற்றும் அவற்றை எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வருவது என்பது உங்களுக்கு புரியாது. இந்த நேரத்தில் உங்கள் உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். காய்ச்சல், கடுமையான தலைவலி, எந்த வகையான தொந் தொற்றும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். எனவே உங்கள் உடல்நிலை குறித்து அலட்சியமாக இருப்பதை தவிர்க்கவும். கேது கிரகத்தின் இந்த பேச்சியால் உங்கள் மனதில் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து தியானம், சாதன போன்றவற்றில் அதிக நேரத்தை செலவிடலாம். தியானம், யோகா போன்றவற்றில் அதிக நேரத்தை செலவிடலாம். பணியிடத்தில் நீங்கள் சில அலட்சியத்தை உணரலாம். புனித யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் கேது பகவானின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். கேதுவுக்காக விநாயக பெருமானை வணங்குதல் மற்றும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு பன்னிரண்டு ராசியினரும் செய்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரமும் உங்களுக்கு திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றதா இல்லையா என்றதில் அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடஞ்சனம் இந்த நல்ல பிளேலிஸ்ட்ல இருக்குது. வீடியோக்களுக்கு சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிலும் ஒன்று கிளிக் பண்ணால் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கணும். நான் போடுற வீடியோக்களும் வேறு, நான் போட போகிற வீ போட்ட போட போன வீடியோ வர்றதோட நீங்கள் போடுற கொமானுக்கு பதில் அளினாலும் அது உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். உங்களோட நீங்கள் எந்த ஈமெயில் அட்ரஸ் சப்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணால் அந்த ஈமெயில் அட்ரஸுக்கு. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். துளாராசிக்கான பலன். துளாராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பேச்சிக்கும்.
பதினோராவது வீட்டில் கேதுவின் பேச்சு பொதுவாக மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. எனவே அது உங்களுக்கு நன்மை பயக்கும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் ஆசைகளை வரம்பிற்குள் வைத்து அவற்றை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தி அதில் வெற்றியும் பெறுவீர்கள். கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்காது. எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிறிய பிரச்சனைகளை கூட உங்களுக்கு உங்கள் காதலிக்கும் இடையே வாங் வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகளுக்கு வழிவகுக்கும். மேலதிகாரிகள் ஆதரவை பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். உங்கள் மூத்த உடன்பிறப்புகளுடன் நீங்கள் சற்று சங்கடமாக உணரலாம். அவர்களின் உடல்நல பிரச்சனைகளை உங்களை தொந்தரவு செய்யலாம். அவர்களின் உடல்நல பிரச்சனைகள் அவர்களின் ஆரோக்கிய கேடுகளுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டி வருவதனால் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கலாம். ஆனால் புதிதாக ஏதாவது செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் துளாராசி என்பவர்களே, ரத்தினத்தை அணிய வேண்டும். ரத்தின கல் பதித்த மோதிரமோ ஏதாவது ஒன்றை அணிந்து கொள்ளுங்கள். நீங்களும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறதோட கூற வேண்டிய மந்திரம் அந்த அதாவது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கான திசை நன்றாக இருக்கா இல்லையா, பிரச்சனையா என்பதெல்லாம் அறிந்து கொள்வது நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கான சகல உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அது எல்லாரும் பார்க்கணும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான பலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் பேச்சிக்கின்றார். இந்த பேச்சு உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பதட்டம் மற்றும் மோதல் சூழ்நிலை இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் குறையும். விருச்சிக ராசி என்பர்களே, மக்களிடையே பரஸ்பர அன்பின் மகிழ்ச்சி இருக்கும் மற்றும் சமநிலை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சில உடல் நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் கவலைப்படுவீர்கள். அவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வேலை செய்பவர்களுக்கு கேதுவின் நிலை மிகவும் சீராக இருக்கும். கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் சொந்த வியாபாரத்தை நீங்கள் நினைத்தால் எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் சில நேரங்களில் உங்கள் விருப்பப்படி வேலை கிடைக்காததால் நீங்கள் பணியிடத்தின் மீது ஏமாற்றம் அடையலாம். இதனால் பணியிடத்தில் உங்கள் நிலைமை மோசமடையலாம். உத்தியோகத்தில் யோகம் உருவாகலாம் விருச்சிக ராசி என்பவர்களே. அதனால் எந்த வித பிரச்சனையும் வராமல் உங்கள் வேலையை மிகவும் புத்திசாலித்தனமாகவும் செய்ய வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் நாய்க்கு உணவு கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்தால் உங்களின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதனால் முருகப்பெருமான் வள்ளிதெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரவும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கான பலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் பேச்சிக்கப் போகின்றார். இந்த சூழ்நிலையிலும் கேதுவின் இந்த வகை பேச்சியும் உங்கள் வாழ்க்கையில் மத ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பை கொண்டு வரும். நீண்ட யாத்திரை மேற்கொள்வீர்கள். உங்கள் மன மத ஸ்தலங்களில் அதிக கவனம் செலுத்தும். சாதன தியானம், அதாவது யோகா தியானம் போன்றன செயல்களில் போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சிப்பீர்கள். நீங்கள் மத இடங்கள் மற்றும் மத சுற்றுலாவை நோக்கி செல்லலாம். ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் வழிபாட்டை விரும்புவீர்கள். இதை தவிர நீங்கள் சில நேரங்களில் தனியாக இருக்க விரும்புவீர்கள். தனிமையை கூடுதலாக விரும்புவீர்கள் தனுசு ராசி என்பவர்களே. எனினும் இந்த நிலை நல்லதல்ல. தனியாக இருப்பது உங்களுக்கு சில சோகத்தை ஏற்படுத்தலாம். அதை சமாளிக்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கன்ல ஆல் கிளிக் பண்ணாதான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பாருங்கள். பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் தனுசு ராசி என்பர்களே. மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணியிடத்திலிருந்து நீங்கள் மற்றவர்களுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பரிகாரம்: கேதுவின் தோஷம் நீங்க விநாயக பெருமானை வழிபட வேண்டும். தனுசு ராசி என்பவர்களை விநாயக பெருமானை அருகம்புல் கொண்டு வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் வீட்டில் பேச்சிக்கின்றார். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் பேச்சிக்கின்றார். எட்டாவது வீட்டில் மர்ம கிரகமான கேதுவின் பேச்சு உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த பலன்களை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறலாம் மகர ராசி என்பவர்களை. மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். கேதுவின் இந்த பேச்சின் போது பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ரகசிய பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உடலில் பித்த உறுப்புகளின் தன்மை அதிகரிப்பதும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் மகர ராசி என்பவர்களே. கேது கிரகத்தின் இந்த மாற்றத்தின் தாக்கத்தால் உங்கள் மனம், மதம், ஆன்மீகம் மற்றும் ஆன்மீக ஆக்கி ஆகியவற்றில் ஆன்மீக ரீதியாகவும் அதிக கவனம் செலுத்தும். உங்கள் அறிவு, ஜோதிடம் போன்ற செயல்களில் அதிக கவனம் செலுத்தலாம். மற்றும் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முயற்சியும் செய்யலாம் மகர ராசி என்பர்களே. கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சுய சிந்தனைக்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் பொருள் வசதிகள் குறையும். இந்த காலகட்டத்தில் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களையும் உங்கள் மனைவியையும் அதாவது கணவனையும் தொந்தரவு செய்யலாம். நீங்கள் உங்கள் மனைவி உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள் மற்றும் குடும்ப நடவடிக்கைகளில் கட்டுப்பாடுடன் தலையிட வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மாமியார்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். உங்களுக்கான பரிகாரம் மகர ராசி என்பவர்களே, கேதுவின் அசுப பலன்களை பெற லேசுனிய ரத்தினத்தை அதாவது ரத்தினக்கல்லை தானம் செய்ய வேண்டும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைவரும் செய்வது நல்லது. உங்களுக்கு நன்றான திசை நடந்து திசை இருக்கும் விட்டதையும் நன்றாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட சனி பெயர்ச்சியானது ஏழரை சனியானது முடிவடைகின்றது. சனியும் நல்ல நிலைக்கு வருகின்றது. கேது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. மற்ற பலன்களை பற்றி ஏற்கனவே ஓட்டுகிறோம். குரு சனி பேச்சியெல்லாம் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்த கும்பராசி. கும்பராசிக்கான பலன் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் உள்ள கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், விளங்காட்டி திரும்பி போட்டு பாருங்கள், மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசி என்பவர்களே, கேது உங்கள் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் பேச்சிக்க போகின்றது. இந்த சூழ்நிலையில் கேதுவின் பேச்சு உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த பயணத்தின் போது உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு அல்லது கணவனுக்கிடையே பல வாக்குவாதங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பதட்டங்கள், மோதல்கள் மற்றும் பரஸ்பர ஈகோ மோதல்கள் இருக்கலாம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் கணவன் அல்லது மனைவி மீது உங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படும். ஏனெனில் அவர்கள் உங்களிடமிருந்து பல விஷயங்களை மறைக்கிறார்கள் என்று நீங்கள் உணர்வீர்கள் மற்றும் நீங்கள் அவற்றை புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்று அவர்கள் உணர்வார்கள். இந்த முரண்பாடு உங்களுக்கிடையே உங்கள் தூரத்தை அதிகரிக்கும். எனவே நீங்கள் ஒரு சீரான வாழ்க்கையை முறையை பின்பற்ற வேண்டும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள வேண்டும். வணிகம் செய்பவர்களுக்கு இந்த பேச்சு மிகவும் சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செயல்பாடுகளை கட்டுப்பாட்டில் வைத்து உங்கள் வணிகத்தை முன்னோக்கி நகர்த்தவும், குறிப்பாக அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனையை பெறுவதன் மூலம் நீங்கள் பயனடையவும் லாம். இந்த பேச்சின் போது உங்கள் மனைவி அல்லது கணவன் அதிக வழிபாடு செய்பவராக மாறலாம். நீங்கள் இருவரும் கணவன் மனைவிக்கிடையில் இருந்து பேசி தீர்மானியுங்கள். ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புரிந்து செயற்படுங்கள். திட்டம் போட்டு செயற்படுங்கள். கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் யோசித்து கொடுத்து வாங்குங்கள். ஒன்றை புதிதாக தொடங்கும் போதும் யோசித்து செயற்படுங்கள். உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கரும்பு கருப்பு வெள்ளை எள் தானம் செய்ய வேண்டும். கும்பராசி அன்பர்களே, செவ்வாய்க்கிழமை அன்று கருப்பு எள் வெள்ளை கருப்பு வெள்ளை எள்ள தானம் செய்யலாம். அது மட்டுமல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதோடு சனி பகவானையும் மற்றும் பெருமாள் அல்லது ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். மீனராசி. மீனராசிக்கான பலன்.
அனைவரும் குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு கேது ஆறாவது வீட்டில் பேச்சிக்கப் போகின்றது. கேதுவின் ஆறாவது வீட்டில் பேச்சிப்பது சாதகமான பலன்களை தருகின்றது. இருப்பினும் நீங்கள் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். இந்த கேதுவின் கேதுவின் பேச்சியின் தாக்கத்தால் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை மூழ்கடித்து அவற்றை கண்டுபிடிப்பது எளிதானது அல்ல. எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட மருத்துவர்களின் கருத்து தேவைப்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடல் உடல் ஆரோக்கியத்தின் மீது மீனராசி என்பர்களே மிகவும் கவனமாக இருங்கள். கேதுவின் இந்த பேச்சின் தாக்கத்தால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் வருமானத்தை விட அதிகமான செலவுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் சமநிலையுடன் இருக்க வேண்டும். இந்த பேச்சு உழைக்கும் மக்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் வேலைத்துறையில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் சில புதிய ஆதாரங்களை பெற வாய்ப்புள்ளது. உடல்நல பிரச்சனைகள் உங்கள் மனைவியை அல்லது கணவனை தொந்தரவு செய்யலாம். நீங்கள் உறவுகளை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். கேதுவின் இந்த பேச்சு போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்கு பிறகு உங்கள் வேலையில் வெற்றியை தரும். மீனராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் கேது மகாராஜின் ஆசி பெற்ற புள்ளியுள்ள போர்வையை தானம் செய்ய வேண்டும்.